பாரதி ராஜா பல பேரை இயக்குனர் ஆக்கினார், நடிகர் ஆக்கினார். தன்னுடைய மகனை கவனம் செலுத்தவே இல்லை. குடி லேடி பீடி இல்லாதவன் ஒரு பேடி, இது சினிமா வசனம். இவர்களுக்கு சொந்த வாழ்க்கை பூராம ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த மனோஜை கட்டுப்பாட்டில் அவர் வளர்க்கவே இல்லை. மணிரத்னத்தை அசிஸ்டண்ட் அனுப்பிச்சாரு, சங்கர்ட்ட அனுப்பிச்சாரு. ஆனால் இவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டார். அதனுடைய விளைவு தான் நீண்ட நாள் வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு இளைஞன். அந்த இளைஞனை தந்தை எல்லா குற்றச்சாட்டுகளுமே பாரதி ராஜா மீது தான் அந்த குடும்பம் வைக்குது. ஏன் இனிய தமிழ் மக்களேன்னு சொல்லுவார், ஒரு தமிழச்சிக்கும் தமிழனுக்கும் வாய்ப்பே கொடுக்க மாட்டார். அதே கதை தான் illaiyaraja. பாடகி சித்ரா, சைலஜா இப்படி மலையாள குயில்களுக்கு தான் பாட சொல்லி ரசிப்பார். தமிழச்சியை பிடிக்காது, தமிழர்களையே பிடிக்காது. சிம்போனி இசைத்து விட்டு வரும்போது ஏர்போர்ட்ல கேட்கறான், எப்படி நீ தமிழனா? தமிழன் நான் இந்தியன்னு சொல்லியா துப்புறாருங்க, காரி துப்புறாரு தமிழனை. இதே கதை பாரதி ராஜா. ஒரு தமிழச்சியை கூட நீ கதாநாயகி ஆக்கவே இல்லை. ராதா, அம்பிகா, ரேவதி, ரஞ்சிதா, ஆர் சீரியல் வர்ற அத்தனை நடிகைகளுமே தெலுங்கு இறக்குமதி, கேரளா இறக்குமதி. தமிழச்சிக்கு வாய்ப்பே கொடுக்காதவர் தான் பாரதி ராஜா. என்ன காரணம்னா தமிழச்சிகளும் பாடுகிறவர்களும் நடிப்பவர்களும் வடிவேலு சொல்லுவதை போல அதற்கு லாயக்கு இல்லை, எதற்குன்னு மக்கள் முடிவு பண்ணி. illaiyaraja, பாரதி ராஜா, vairamuthu மூன்று பேரும் வாடிப்பட்டி ஏரியிலிருந்து தான் கிளம்பி வர்றாங்க. எல்லாம் தேனி பள்ளத்தாக்கிலிருந்து கிளம்பி வந்த வந்தவர்கள் தான். ஆனா இவர்களை திரைப்படம் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு போய், ஆனால் இந்த சமூகத்துக்கு மூன்று பேரால எந்தவித நன்மையும் இல்லை.
illaiyaraja வந்து இப்போ ஒரு மனோஜ் இறந்ததுக்காக திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏத்தி அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டியிருக்காரு.
உயிரோடு இருக்கிற பொழுது அவரு எந்த ப்ரொடியூசர் குடிப்பை அறிமுகப்படுத்தினார், எந்த கதை சொல்ல வச்சார்? தீபம் ஏத்தினா போதுமா ஒருத்தன் வாழ்க்கை முன்னுக்கு வந்துருமா? இதெல்லாம் ஏமாற்றுவது, மோசடித்தனமானது. உயிரோடு இருக்கிற பொழுது அவனுக்கு ஒரு நேரம் சோறு போடாமல் இறந்த பிறகு அவனை வாழ்த்துவது என்பது எப்படி சரியா? vairamuthu இப்ப வேளச்சேரியில கண்மணி அந்த அம்மா பேர், பேராசிரியர், காதல் செய்து திருமணம் பண்ணாரு. அதை விட்டுட்டு இப்போ இரண்டாவது மூன்றாவது வேளச்சேரியில் இருக்கார். இவர் இவரை பொறுத்த வரைக்கும் கவி பேரரசுன்னு பட்டத்தை இவரே வச்சுக்கிட்டார்.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரதிராஜா அவரோட மகன் அஹ், manoj வந்து இறந்துட்டாரு. அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி illaiyarajaவோட மகள் அஹ், அவங்களும் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா vairamuthu, இவங்க எல்லாருமே வந்து இவங்க என்னதான் இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்க குடும்பத்தை வந்து சரியாக கவனிக்கலன்ற மாதிரி ஒரு இது வருது சார். எல்லாருமே அவங்க மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்க மாதிரியும் தான் சில தகவல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாரதி ராஜா பல பேரை இயக்குனர் ஆக்கினார், நடிகர் ஆக்கினார். தன்னுடைய மகனை கவனம் செலுத்தவே இல்லை.
ம்.
ஏன் கவனம் செலுத்துதுன்னா, குடி, லேடி, பீடி இல்லாதவன் ஒரு பேடி, இது சினிமா வசனம்.
ம். ம்.
இவர்களுக்கு சொந்த வாழ்க்கை பூராம ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான்.
ம்.
பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த மனோஜை கட்டுப்பாட்டில் அவர் வளர்க்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அவ அந்த பல பேரை பெரிய நடிகராக்குனார், பெரிய இயக்குனர் ஆக்குனார், மணிரத்னத்தை அசிஸ்டண்ட் அனுப்பிச்சார், சங்கர்ட்ட அனுப்பிச்சார்.
ம்.
ஆனால் இவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டார்.
ம்.
அதனுடைய விளைவு தான் நீங்கள் மனோஜனுடைய வாழ்க்கை. ம மறைந்தவர் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் நீண்ட நாள் வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு இளைஞன்.
ம்.
அந்த இளைஞனை தந்தை ஒரு திரைப்படத்துறை சம்பந்தமாக, இப்போ vijay இருக்காருன்னா விஜயுடைய மகன் கனடாவுக்கு ஒரு திரைப்பட தொழில்நுட்ப கல்லூரிக்கு அனுப்பி அந்த கல்லூரியில் தான் அவர் உலக புகழ் பெற்ற அந்த கல்லூரி கனடா டொரண்டோவில்.
ம். ம். ம்.
அங்கே அதான் இவர் அந்த திரைப்படம் சம்பந்தமான அத்தனை தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கிட்டார். யார்?
விஜயோட.
விஜயுடைய மகன் சூசன் சஞ்சய்.
ம்.
இப்படி பாரதி ராஜா தன்னுடைய மகனை நீங்கள் புடம்போட்டு புடம்போட்டு அவரை உருவாக்கவில்லை. அது அந்த அந்த வருத்தம் அந்த பையன் பெரிய அளவில் சோபிக்காமையே போயிட்டான்.
ம். ம்.
காரணம் கேட்டிங்கன்னா, இவர் என் இனிய தமிழ் மக்களேன்னு சொல்லுவார், ஒரு தமிழச்சிக்கும் தமிழனுக்கும் வாய்ப்பே கொடுக்க மாட்டார்.
ம். ம்.
அதே கதை தான் illaiyaraja. illaiyaraja நீங்கள் பாடகி சித்ரா, சைலஜா இப்படி மலையாள குயில்களுக்கு தான் பாட சொல்லி ரசிப்பார்.
ம். ம்.
தமிழச்சியை பிடிக்காது, தமிழர்களையே பிடிக்காது.
ம்.
சிம்போனி இசைத்து விட்டு வரும்போது ஏர்போர்ட்டில் கேட்குறான், எப்படி நீ தமிழனா? தமிழன் நான் இந்தியன்னு சொல்லியா?
ம்.
ஆ துப்புறாருங்க, காரி துப்புறாரு தமிழனை. ஆ அப்போ உனக்கு உன்னுடைய பாடகிகள் சித்ராவும் சைலஜாவும் எங்கேருந்து வந்தாங்க?
ம். ம்.
மலையாளிகள். ஆனால் நீ உன்னுடைய பாட்டை ரசிக்கிறது பூரா நீங்கள் கிராமத்தில் இருக்கிற ஒரு தா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் உன்னை கொண்டாடுறான்.
ம்.
அப்போ நீ உனக்கு தமிழங்கிற உணர்வே இல்லை.
ஏழபால உன்னுடைய பாட்டை பா கேட்டுட்டு படத்தை பார்த்துட்டு வயக்காட்டில் விவசாயம் பண்ணுறவன், ஏர் ஓட்டுறவன், களை எடுக்கிறவன் கொடுக்குற காசு கோடி ரூபாயை கொண்டு போய் எங்கள் சங்கர மடத்துக்கு கொடுக்குற.
ம். ம்.
திருச்சி ராஜகோபுரம் கட்டுக்கிற போது ஸ்ரீரங்கத்துக்கு கொடுக்குற. கும்பாபிஷேகம் பண்ணும்போது நீ தலித் தீட்டுப்பட்டவன் உள்ளே வராதேன்ட்டான்.
ம்.
ஆ புஷ்பவனம் குப்புசாமி ஒரு தலித்து உங்க டெய்லி வந்து நிற்கிறாரு.
ம்.
இப்படி வராத, என் மூஞ்சிலே முழிக்காத. சைலஜா முழிக்கலாம், ஆ சித்ரா முழிக்கலாம், ஆ உன்னிகிருஷ்ணனை முழிக்கலாம், புஷ்பவனம் குப்புசாமி முழிக்கூடாது.
ம்.
விரட்டி விடப்பட்டாய். ஒரு முறை இல்லை, மூஞ்சில முழிக்காத. நான் ஒரே ஒரு பாட்டு கொடுத்தான், பாட்டு கேட்டு பல முறை உன்ட வந்து சரணடைந்தார்.
ம். ம்.
நீ அவனை
அவருக்கு ஒரு வாய்ப்புமே கொடுக்கலையா சார்?
ஒரே ஒரு பாட்டு கொடுத்தார், ஒரே ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு. ம். ம். ம்.
புஷ்பவனம் குப்புசாமியை நீ அங்கீகரிக்கவே இல்லை. நீ அங்கீகரித்தது போல உன்னி, சைலஜா, சித்ரா தான்.
ம்.
அப்போ நீ தமிழருடைய அடையாளமா?
ம்.
உன்னை தமிழர்கள் புறக்கணித்து உன்னை தூக்கி வீசுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம்.
ஆ இதே கதை தான் பாரதி ராஜா. ஒரு தமிழச்சியை கூட நீ கதாநாயகி ஆக்கவே இல்லை.
ம்.
ராதா, அம்பிகா, ரேவதி, ர ரஞ்சிதா, ஆர் சீரியல் வர்ற அத்தனை நடிகைகளுமே தெலுங்கு இறக்குமதி,
ம். ம். ம்.
கேரளா இறக்குமதி. தமிழச்சிக்கு வாய்ப்பே கொடுக்காதவர் தான் பாரதி ராஜா.
அது என்ன காரணம் சார்? ஏன் அவரு குறிப்பா தமிழ் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்த மாதிரி அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு?
இவர்களை அவர்களுக்கு பிடிப்பதில்லை.
ம்.
தமிழர்களையும் தமிழச்சிகளையும் பிடிப்பதே இல்லை.
ம்.
ஆ என்ன காரணம்னா, தமிழச்சிகளும் இப்போ பாடுகிறவர்களும் நடிப்பவர்களும் வடிவேலு சொல்லுவதைப் போல அதற்கு லாயக்கு இல்லை, எதற்குன்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டு.
ஓகே. ம்.
vairamuthu அதே கதை தான். vairamuthu இப்போ வேளச்சேரியில் நீங்கள் கண்மணி, அந்த அம்மா பேர், பேராசிரியர், காதல் செய்து திருமணம் பண்ணார்.
ம். ம்.
அதை விட்டுட்டு இப்போ இரண்டாவது மூன்றாவது வேளச்சேரியில் இருக்கார்.
ம்.
இவர் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வைரமுத்தன் கவி பேரரசுன்னு பட்டத்தை இவரே வச்சுக்கிட்டார்.
ம்.
கண்ணதாசன் கவி பேரரசா ஆ இல்லை நீங்கள் இப்போ பல பாட்டுக்களை எழுதிய பாண்டிச்சேரியை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் கவி பேரரசா?
ம்.
தமிழ் தன்னிடம் விளையாடுகிறது. இது அடுத்தவங்கள சொல்லணும். vairamuthu வை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா பாடகர், தமிழை விற்று பிழைக்கிற ஒரு நாளாந்தர ஜீவன். ஆனால் தனக்குத்தானே கவி பேரரசு என்று பட்டத்தை வச்சுக்கிட்டார். தமிழில் பல கவி பேரரசு இருந்திருக்கிறான், அவர்களெல்லாம் கவி பேரரசுன்னு பட்டமே வைக்கல. ஆனால் vairamuthu வை பொறுத்த வரைக்கும் தமிழ் தன்னிடம்தான் அடிமையாக கிடக்கிறது. தமிழ் என்கிட்ட தான் அடிமையாக இருக்கு, தமிழ் என்கிட்ட தான் நாட்டியம் ஆடுகிறது, தமிழ் நான் தான் தமிழுக்கு தமிழை அடையாளம் காண காட்ட போகிறேன். இப்படி மிகப்பெரிய மிகப்பெரிய செருக்கு உடையவர். அவருக்கு நீங்கள் ஆண்டாளை பற்றி அவரும் தினமணி வைத்தியநாதன் சொன்ன பிறகு ஆண்டாள் சரி திருவில்லிபுத்தூர் ஆண்டாள், ஆண்டாள் பாசுரங்கள், அந்த ஆண்டாள் வரலாறு நீங்கள் ஒரு அருவருப்பான வரலாறுன்னு இப்போ படைக்கப்பட்டிருக்கு. நானும் அங்கே போயிருக்கேன், திருவில்லிபுத்தூர் போயிருக்கேன். மாலை கட்டி க மாலை கட்டி போடுகிற அந்த பட்டர் ஒரு குழந்தை எங்கே இருக்கு? கோயில் வளாகத்தில் அனாதையாக விட்டு விட்டு போகப்பட்ட குழந்தை தான் ஆண்டாள். ஆண்டாளுடைய வரலாறு ஆரம்பிக்கப்பட்டதே ஒரு தவறான வரலாறு. யார் அப்பா அம்மான்னு தெரியல, எவனோ பெற்று கொண்டு வந்து எங்கே போட்டு போயிட்டான்? கோயில் வளாகத்தில் போட்டு போட்டு போயிட்டான். ஒரு நாள் பட்டர் பார்க்குறாரு, கடவுளுக்கு கடவுளுக்கு போட்ட அந்த மாலையில் ஒரு நீளமான முடி இருக்கு. என்னன்னு கேட்குறாரு. நானே கடவுளுக்கு போட்ட மாலை எடுத்து நானே போட்டுக்கிட்டேன், கடவுளை நானே மனம் செய்து கொண்டேன். இதுதான் வரலாறு. இதை சொன்னதுக்காக பார்ப்பன சங்கி பூரா காலை விழுந்து மன்னிப்பு கல்யாணம். நீங்கள் இந்த பாலக்காட்டு ஐயர் வைத்தியநாதன் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். நம்ம vairamuthu வை மன்னிப்பு கேட்கல. அப்போ அவர்களால் பாடகி சின்மயி பாலியல் புகார், இது எப்போ முடிஞ்சு போனது? பல வருஷத்துக்கு பிந்தே முடிஞ்சு போனது. ஆர்எஸ்எஸ் சங்கிகள் அந்த பார்ப்பன பெண்ணை புகார் கொடு vairamuthu மேலே புகார் கொடுத்து அவரை வழக்கு பதிவு செய்து அவரை இழிவுபடுத்தப்பட்டார். ஒரே காரணம், பார்ப்பனர்களை எதிர்த்தார், ஆண்டாளை விமர்சித்தார் என்ற காரணத்தினால தான். இவர் இப்போ கண்மணியை விட்டுட்டு மூணாவது மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கார் vairamuthu. ஆக இந்த illaiyaraja, பாரதி ராஜா, vairamuthu, ராசையா, ராசையா சின்னசாமி, யார் பேர்?
vairamuthu. ம்.
பாரதி ராஜா பேர்.
ம்.
பாரதி ராஜா, சின்னசாமி, அந்த vairamuthu மூன்று பேரும் வாடிப்பட்டி ஏரியிலிருந்து தான் கிளம்பி வர்றாங்க.
ம்.
எல்லாம் தேனி பள்ளத்தாக்கிலிருந்து கிளம்பி வந்த க வந்தவர்கள் தான்.
ம்.
ஆனால் இவர்களை திரைப்படம் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு போச்சு.
ம்.
ஆனால் இந்த சமூகத்துக்கு மூன்று பேரால எந்தவித நன்மையும் இல்லை.
ஓகே.
இதுதான் இவர்கள் மீது இன்னைக்கு வைத்திருக்கிற கடுமையான விமர்சனம்.
இப்போ ஒரு பாரதிராஜா மகன் வந்து இறந்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் தான் காரணம்னு வந்து சொல்றாங்க சார். இது வந்து இவர் திரைத்துறையில வந்து சாதிக்க முடியலன்றதுனாலயா, இல்ல ஃபேமிலி ரீதியாவே அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா?
இல்லை, அவருக்கு மனோஜ் பொறுத்த வரைக்கும்
ம்.
திரைப்படத்துறையில் உச்சத்துக்கு வந்திருக்க வேண்டியவர்.
ம்.
பாரதி ராஜா மகன் என்கிற காரணத்தினால அவருக்கு சங்கர்கிட்ட போய் உதவி இயக்குனராக, மணிரத்னத்தில் உதவி இயக்குனராக சேர்வதற்கு பல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம். ஆமா. ம்.
ஆனால் இவருக்கு அந்த வாய்ப்பு மிக எளிதாக கிடைச்சது.
ம்.
புதுசு புதுசாக பல டைரக்டர்கள் வர்றாங்க, பல ப்ரொடியூசர் உருவாக்குறாங்க. ஆனால் மனோஜுக்கான தந்தையின் கடமையிலிருந்து தவறிவிட்டு அதுதான் அந்த இளைஞனுக்கான மன அழுத்தம்.
ம். ஓகே.
நீங்கள் திரைப்படத்துறை என்பது ஒரு பெரிய கடல்.
ம்.
அதில் தினம் தினம் இளைஞர்கள் வந்துட்டு தான் இருக்கான். பாலா வந்திருக்கான், அமீர் வந்திருக்கார், இப்படி பல பேர் சாதனைகளை தொட்டுட்டே இருக்காங்க.
ம். ம்.
நடிகர் பல பேர் வந்திருக்காங்க. கார்த்திக் அவர் தான் அறிமுகப்படுத்தினார். இப்படி பல பேர் அறிமுகப்படுத்தினார்.
ம்.
ஆனால் தன்னுடைய மகனுக்கு ஒரு சரியான அடித்தளத்தை அமைக்க தவறிவிட்டார்.
ம்.
இந்த வருத்தம் தான் அந்த இளைஞனை ஒரு மன அழுத்தத்துக்கான நோயாக மாற்றி இதய அறுவை சிகிச்சை செய்து அது தோல்வி அடைந்து அவர் மரணமடைவதற்கு இது ஒரு காரணம்.
ம். ம். ம்.
எல்லா குற்றச்சாட்டுகளுமே பாரதி ராஜா மீது தான் அந்த குடும்பம் வைக்குது.
ம்.
பாரதி ராஜாவை பொறுத்தவரை நீங்கள் கடைசி வரைக்கும் படம் எடுத்துகிட்டே இருந்தார் பா பாலச்சந்தர்.
ஆமா. ம்.
மணிரத்னம் இன்னைக்கு வரைக்கும் படம் எடுத்துகிட்டே இருக்கார்.
ம்.
ஆ ஸ்ரீதர் கடைசி வரைக்கும் படம் எடுத்துகிட்டு இருந்தார்.
ம்.
இப்படி பல இயக்குநர்கள் கடைசி வரைக்கும் படம் எடுத்துகிட்டே இருக்க என்ன கல்ல களத்தில் நின்றுட்டே இருக்காங்க.
ம்.
ஆனால் பாரதி ராஜாவால் நிற்க முடியல. ஏன்னா பாரதி ராஜாவை பொறுத்தவரை பாரதி ராஜா
ம். ம்.
ஒரு தொலைதூர பார்வையோடு, சமூகம் சார்ந்த பார்வையோடு படம் எடுப்பதில்லை. அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு.
ம். ம்.
கமர்ஷியல் படம், அந்த படம் எப்படியாவது ஹிட் ஆகணுமே தவிர சமூகம் சார்ந்த படத்துக்கு
ம்.
ம்.
பாரதி ராஜா ஒரு சிந்தனையால அல்ல.
இல்ல, இப்போ அந்த கருத்தம்மான்னு ஒரு படம் வந்துச்சுல்ல சார், அது ரொம்ப சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு படத்த தானே குடுத்திருந்தாரு அந்த டைம்ல.
ஆ இல்லை, கருத்தம்மாவோடு அவர் கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
கருத்தம்மாவோடு பா நீங்கள் பாலச்சந்தர் படம் எடுங்க, முதல் படத்தை கடைசி கடைசி படம் வரைக்கும் அதில் ஏதோ ஒரு கிரியேட்டிவ் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு கருத்தம்மாவை சொல்லி பாரதி ராஜாவை கொண்டாட முடியாது.
ஓகே. ஓகே.
பல கருத்தம்மாக்களை கொடுத்துருக்கணும்.
ம்.
நீங்கள் பல இயக்குநர்கள் வரலாறு எப்படி நிற்கும்னா, பல பல விஷயங்களை சமூகத்துக்கு அழுத்தமாக பதிவு செய்த பிறகுதான்.
ம்.
நீங்கள் கல்கட்டாவை சேர்ந்த ஒரு பெரிய இயக்குனர், அவர் பேர் இன்றைக்கு விருது கொடுக்குறாங்க.
ம்.
அந்த இயக்குனர் எமர்ஜென்சி காலத்தில் சத்யஜித் ரே விருது இன்றைக்கி நிறைய கொடுக்குறாங்க.
ம்.
சத்யஜித் ரேவை படம் எடுக்கக்கூடாதுன்னு இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் தடுத்துருச்சு.
ம்.
தடுத்த பிறகு நான் இந்தியா விட்டு வெளியேறேன்னார். யார்? சத்யஜித் ரே.
ம்.
வெளியேறேன்னு சொன்ன பிறகு அனைத்து கல்கத்தாவுக்கு வந்து போகிற அனைத்து நாட்டு விமானங்களும் அவருக்காக காத்திருந்தது.
ம்.
அவருக்காக விமான நிலையம் பூரா விமானமாக நிற்கிது.
காத்துட்டு.
கனடா விமானம், பிரிட்டிஷ் விமானம், பிரெஞ்சு விமானம், போலந்து விமானம் எல்லாம் எங்கள் நாட்டுக்கு வா, ஓ நாட்டுக்கு வா.
ம்.
இப்படி அவன்தான் கலைஞன்.
ஓகே.
ஒரு கருத்தமாக வச்சு பாரதி ராஜாவை வாழ்க்கை முழுக்க பேசிகிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஆ அப்போது பாரதி ராஜாவும் இளையராஜாவும் vairamuthu மூன்று பேரும் நீங்கள் ஒரு சாதாரண அடித்தட்டு சமூகத்திலிருந்து வந்த நபர்கள்.
ம். ம்.
இளையராஜாவுடைய பாட்டு தேவாரம், திருவாசகம், திருக்குறள்லாம் யார் வீட்டுக்கும் போகலையே.
ம். ம்.
இதற்கான முயற்சியை தான் கஸ்பார் பண்ணார். ஆனால் யாருக்கும் தெரியாமல் இவர் வித்துட்டார். அதோடு அந்த முயற்சி நின்று போச்சு.
ம்.
ஏமாற்றுக்காரன் தான் இதை செய்வான், மோசடிக்காரன் தான் இதை செய்வான்.
ம். ம். இப்ப illaiyaraja வந்து இப்போ ஒரு manoj இறந்ததுக்காக திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏத்தி அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு வேண்டியிருக்காரு சார் illaiyaraja.
இல்லை, அது இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான்.
ம்.
உயிரோடு இருக்கிற பொழுது அவர் எந்த ப்ரொடியூசர் குடிப்பை அறிவுப்படுத்தினார், எந்த கதை சொல்ல வச்சார், ஆ யாருக்கிட்ட அவர் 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 நினச்சா அந்த இளைஞனை ஒரு பெரிய
ம். ம். ம்.
ஒரு அவர் எத்தனை ப்ரொடியூசரை படத்தை அவரே விலைக்கு வாங்கிக்குவார்.
ம்.
நல்லா இருந்தால் அந்த படத்தை அவரே பர்ச்சேஸ் பண்ணுவார்.
இளையராஜாவா சார்?
illaiyaraja ஆ மியூசிக் போர்டுக்கு வந்தாருன்னா படத்தை அவரே வாங்கிக்குவார்.
ம். ம்.
இப்படி எத்தனை படத்தை மனோஜுக்காக உருவாக்கி கொடுத்தார். தீபம் ஏற்றுற illaiyaraja, ஆ தீபம் ஏற்றுனா போதுமா ஒருத்தன் வாழ்க்கை முன்னுக்கு வந்துருமா?
ம். ம்.
ஆ இதெல்லாம் ஏமாற்றுவது, இதெல்லாம் நீங்கள் மோசடித்தனமானது.
ம். ஓகே. ம்.
உயிரோடு இருக்கிற பொழுது அவனுக்கு ஒரு நேரம் சோறு போடாமல் இறந்த பிறகு அவனை வாழ்த்துவது என்பது எப்படி சரியா?
உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.